எலக்ட்ரான்களின் டி ப்ராய் அலைநீளம். எலக்ட்ரானின் டி ப்ராய் அலைநீளம் என்பது குவாண்டம் இயக்கவியலின் ஒரு அடிப்படை கருத்தாகும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பிரெஞ்சு இயற்பியலாளர் லூயிஸ் டி ப்ராயால் அறிமுகப்படுத்தப்பட்டது. எலக்ட்ரான்கள் பாரம்பரியமாக துகள் பண்புகளை மட்டுமே வெளிப்படுத்துவதாக கருதப்பட்டது. ஆனால் எலக்ட்ரான்கள் குறிப்பிட்ட நிபந்தனைகளின் கீழ் அலைப்பண்பையும் கொண்டிருக்கின்றன. ஒளி துகள் மற்றும் அலை பண்புகளை வெளிப்படுத்துவது போல எலக்ட்ரான்கள் சில நிபந்தனைகளின் கீழ் அலை போன்ற பண்புகளை வெளிப்படுத்துகிறது என்று டி ப்ராய் முன்மொழிந்தார். கருத்து: ஒரு எலக்ட்ரான் we வேகத்துடன் பயணித்தால் அதன் உந்தம் P equals M V. இங்கு M என்பது எலக்ட்ரானின் நிறை மற்றும் டி ப்ராய் அலை நீளம் lambda equals h divided by M V. M நிறை கொண்ட எலக்ட்ரான் ஆனது we volt மின்னழுத்த வேறுபாட்டினால் முடுக்குவிக்கப்படுகிறது என்க. எலக்ட்ரான் பெறுகின்ற இயக்க ஆற்றல் half m v square equals E times V ஆகும். எனவே எலக்ட்ரானின் வேகம் வி என்பது square root of two times E V upon M ஆகும். எனவே எலக்ட்ரானுடன் தொடர்புடைய பருப்பொருள் அலையின் டி ப்ராய் அலைநீளம் lambda equals h upon M V. இங்கு v க்கு பதிலாக root of two E V by M பிரதியிடுகிறோம். M square ரூட்டுக்குள் போனால் m square ஆகும். அதில் ஒரு m cancel ஆகிவிடும். எனவே lambda equals h upon root of two E M V என்ற சமன்பாடு கிடைக்கிறது. Lambda equals h upon root of two E M V. எலக்ட்ரானின் இயக்க ஆற்றல் K equals E times V என்பதால் எலக்ட்ரானுடன் தொடர்புடைய டி ப்ராய் அலைநீளத்தை இவ்வாறாகவும் எழுதலாம். Lambda equals h divided by root of two m k. K என்பது எலக்ட்ரானின் இயக்க ஆற்றல். அது மின் அழுத்த ஆற்றலுக்கு சமமாக இருக்கிறது.
மேலே உள்ள சமன்பாட்டில் தெரிந்த மதிப்புகளை பிரதியிட்டால் நமக்கு கிடைப்பது ஹெச்சுக்கு பதிலாக ஆறு புள்ளி ஆறு ரெண்டு ஆறு பெருக்கல் பத்தினடுக்கு மைனஸ் முப்பத்தி நாலு ஜூல் என்றும், ஈக்கு பதிலாக ஒன்னு புள்ளி ஆறு பெருக்கல் பத்தினடுக்கு மைனஸ் பத்தொன்பது கூலும் என்றும், எலக்ட்ரானின் நிறைக்கு பதிலாக ஒன்பது புள்ளி ஒன்னு ஒன்னு பெருக்கல் பத்தினடுக்கு மைனஸ் முப்பத்தி ஒன்னு கேஜி என்றும் பிரதியிட நமக்கு எலக்ட்ரானின் டி ப்ராய் அலைநீளத்திற்கான சமன்பாடு லாம்டா ஈக்குவல்ஸ் பனிரெண்டு புள்ளி ரெண்டு ஏழு angstrom divided by root V என்ற முக்கிய சமன்பாடு கிடைக்கிறது. லாம்டா ஈக்குவல்ஸ் பனிரெண்டு புள்ளி ரெண்டு ஏழு ரூட் ஆஃப் we angstrom. எடுத்துக்காட்டு கணக்கீடு. மின்னழுத்த வேறுபாடு we equal to பத்தாயிரம் வோல்ட்டில் எலக்ட்ரான் முடுக்கப்பட்டால் டி ப்ராய் அலைநீளம் லாம்டா ஈக்குவல்ஸ் பனிரெண்டு புள்ளி ரெண்டு ஏழு divided by root of V angstrom. விக்கு பதிலாக பத்தாயிரம் என்பதை பிரதியிட ஸ்கொயர் ரூட் ஆஃப் பத்தாயிரம் என்பது நமக்கு நூறு கிடைக்கும். பனிரெண்டு புள்ளி ரெண்டு ஏழை நூறால் வகுக்க நமக்கு ஜீரோ புள்ளி ஒன்னு ரெண்டு ரெண்டு ஏழு ஆங்ஸ்ட்ராங் என்ற டி ப்ராய் அலைநீளம் கிடைக்கிறது. Lambda equals h upon square root of two E M V. முடிவு. மின்னழுத்த வேறுபாடு அதிகரிக்கும் பொழுது எலக்ட்ரான் வேகம் அதிகரிக்கிறது. இதனால் டி ப்ராய் அலைநீளம் குறைகிறது.